பம்பலப்பிட்டி மெரன்ரை வீதியில் மெல்பர்ன் அவென்யூவுக்கு அருகில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த முச்சக்கர வண்டியில் ஆண் ஒருவர் உயிரிழந்த நிலையில் சடலமாக கண்டெடுக்கப்பட்டுள்ளதாக பம்பலப்பிட்டி போலீசார் தெரிவித்துள்ளனர். பொதுமக்களால் வழங்கப்பட்ட தகவலை அடுத்து சம்பவ இடத்திற்கு வருகை தந்த போலீசார் முச்சக்கர வண்டியை சோதனையிட்டனர். அதன்போது முச்சக்கர வண்டியில் பின் இருக்கையில் உயிரிழந்த நிலையில் சடலம் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் உயிரிழந்தவரின் அடையாள அட்டையை போலீசார் கண்டெடுத்துள்ளனர். இந்த நிலையில் மரணத்திற்கான காரணம் இதுவரை தெரியவில்லை என பம்பலப்பிட்டி போலீசார் தெரிவித்தனர். அதற்கமைய சடலம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை பம்பலப்பிட்டி போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.